திருவாரூர் அருகே போதிய பேருந்து வசதி இல்லாததால் ஆபத்தை உணராமல் தனியார் பேருந்தின் படி மற்றும் பின்பக்க ஏனியில் நின்றபடி மாணவர்கள் பயணம் செய்யும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இது குறித்தான கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன் மணிகண்டன் வணக்கம் இந்த விவகாரம் தொடர்பாக மாணவர்களுக்கு எதேனும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கா என்ன நிலவரம் வணக்கம் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டத்திற்குட்பட்ட விஷபப்புரம் எரவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் அரசு பள்ளி இயங்கி வருகிறது இந்த பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் அருகில் உள்ள பூந்தோட்டம் மதுவஞ்சேரி கரகம்பாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் இந்த நிலையில் காலை பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு அரசு பேருந்துகள் இயக்கப்படவில்லை இதனால் அந்த நேரத்திற்கு வரும் தனியார் பேருந்தை நம்பியே மாணவ மாணவிகள் பயணம் செய்து வருகின்றனர் இந்த நிலையில் மயிலாடுதுறையிலிருந்து பேர பூந்தோட்டம் விஷ்ணுபுரம் எறவாஞ்சேரி நாச்சியார் கோயில் வழியாக கும்பகோணம் செல்லும் தனியார் பேருந்தில் ஆபத்தை உணராமல் பள்ளி மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியபடியும் அதே போல பேருந்தின் பின்பக்கம் உள்ள ஏனியில் தொங்கியபடியும் உயிரை பணயம் வைத்து பேருந்தில் சென்றுள்ளனர் அதனை அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார் தற்போது இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்